Manohar, Mayilvahanan, Kuzhandaivel.
Panneerselvam, Deenadayalan, Thiruvengadam, Madan Prakash, Manohar, Mayilvaganam, Kuzhandaivel, Boopathi.
Panneerselvam, Deenadayalan, Thiruvengadam, Madan Prakash.
உங்களுக்கு ஃபாஸ்டிங்னு போட்டிருக்கோம். இது எல்லாமே சார் வயிறு பெருசாக இருக்குது, குறைக்கணும், குறைக்கலாம். நிலத்தில் படுத்து உருளுங்க. வீட்டில் கால் இருக்கு இல்லையா, காலையில் எழுந்திரிச்சோடனே இப்போ ஒரு முப்பது முறை படுத்து உருளுங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணி இரவு எதுவுமே சாப்பிடக்கூடாது. அதுக்கு மேலே லெமன் ஜூஸ், ஒரு லெமனை புளிங்க, மூணு டம்ளர் தண்ணி ஊற்றி ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே குடிச்சு முடியுங்க. அதுதான் உணவு உங்களுக்கு. பசிக்காது. பசி வந்துன்னா மறுபடியும் லெமன் சாறு குடிங்க. என்ன ஆகும் அப்படின்னா உள்ளே போன லெமனை நம்ம உடம்பு இருக்கிற கொழுப்பெல்லாம் கரைச்சி எனர்ஜியாக மாற்றி வயிறு உடம்புல இருக்கிற தேவையற்ற கொழுப்புகளை நீக்கி உடம்பு எடையை குறைக்கும். சுத்துங்க டென் டைம்ஸ் கீழே ஃப்ரண்ட் டு பேக், முன்னாடி இருந்து பின்னாடி போவோம் டென் டைம்ஸ். ஒன், மெதுவாக யாராச்சும் வலி இருந்துன்னா சொல்லுங்கள். Right to left ten times. முழங்கால் ரெண்டு கை வச்சுட்டு ரைட் டு லெஃப்ட். கீழே வந்துடாதீங்க. முழங்கால் ரெண்டு சேர்த்து வச்சுக்கோங்க. ஐயா உடனே மாதிரி தான் கிட்ட இப்படியா இருந்துக்கலாம். நின்னுக்கலாம். இப்படி ஒன் கீழே இறங்கினா ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, ஆறு, இந்த மாதிரி வச்சுக்கோங்க. பின்னாடி போகணும். அப்படி செய்யுங்க ஒரு ten times. Ten times. Right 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 left right left right right left. மேலே கை வச்சுங்க. Front back front back front back front back.
தேர்ட்டி டைம்ஸ் சூடு வரணும், நல்லா சூடு தெரியும். Three four five six seven eight nine ten. அடுத்து இந்த கை one two three four five six seven. இது இடுப்பு பகுதி நல்லா தேய்க்கணும், சூடு வரணும். ஒரு தேர்ட்டி டைம்ஸ் டென் டைம்ஸ் வேகமாக அடிக்கணும். அது பாருங்க, ஒன் டூ த்ரீ ஃபோர் செவன். அடுத்தது அப்படி வச்சுட்டு பத்து முறை இந்த மணிக்கட்டை தேய்க்கணும், டென் டைம்ஸ் தேய்க்கணும். இது தேய்ச்சா அப்படின்னா நம்ம கிட்னி, சிறுநீர் பை, மலக்குடல் இது ஏதாச்சும் குறைகள் இருந்தாலும் சரியாயிடும். லேடிஸுக்கு வந்து மந்த்லி ப்ராசஸ், மெனோபாஸ் இல்லை. நீங்கள் இப்போ ஒரு வேளை சூரிய ஒளியில் போய் சூரிய வெளிச்சத்தில் கொஞ்சம் நேரம் நிற்கணும் நடக்கணும்னா இதை செஞ்சுக்கிட்டே நடக்கலாம். இப்போ வந்து நமக்கு பேலன்ஸ் நில்லுங்க, லெஃப்ட் ரைட் இப்படி தூக்குங்க, எவ்வளோ முடியுதோ அவ்வளோ நில்லுங்க. கவுண்ட் பண்ணுங்க, one two three four five six. லெஃப்ட்டை ஊனி கவுண்ட் பண்ணுங்க. காலை கீழே வைக்கும்போது என்ன பண்ணால் அதோட நிறுத்திடுங்க. நீங்கள் எத்தனை கிலோ? பத்து. காலை கீழே வைக்காம சொல்லுங்க, எத்தனை கிலோ? நீங்கள் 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 நீங்கள்
நாற்பது மேலே போயிட்டு
வெரி குட், வெரி குட்.
ஐம்பது மேலே.
ம் முடியலன்னா காலை முடியும், ஒன்றும் தப்பு கிடையாது. இது வந்து நம்ம ஒன்றும் ப்ரைஸ் கொடுக்க போகிறதில்ல. அப்படின்னு மூச்சை வேகமாக வெளியில் விடும்போது கை உதறணும். ஆ கைங்க கீழே குனிங்க. ஆ அப்படியே மூச்சை எடுத்துட்டு மேலே வாங்க, கையை பின்னாடி வளைங்க, சத்தம் போட்டு வளைங்க, உதறுங்க. டென் டைம்ஸ் மடக்கி மடக்கி உதறுங்க, பத்து முறை வேகமாக உதறணும். ஏதாச்சும் இதுக்குள்ளே டிஸ்லோகேட் ஆயிருந்தா நம்ம உதறதுல அது சரியாக போயிடும். அப்படியே தூக்கிட்டு வாங்க.
வந்து வந்து ஏய் சாமி வந்து முருகப்பெருமானை கொண்டாட்டம் கொண்டாட்டம் குமரனுக்கு கொண்டாட்டம்.
கேள்விப்பட்டேன்.
நல்லா
அல்ல இல்லை,
உருளைக்கிழங்கு
அழகா இருக்குங்க.
ரெண்டு விதமாக சொல்லுவாங்க. ஆனால் நம்ம வந்து கொஞ்ச நேரம் அது கொஞ்ச நேரம் நம்ம.
உருளைக்கிழங்கு சூப் தயாராகிறது.
சார் முகந்து பாருங்க. சார் முகந்து பாருங்க. நல்ல டேஸ்ட் பாருங்க. முகத்தில் முகந்து பாருங்க. கண்ணால் பாருங்க. இப்போ பார்த்துட்டு நான் சொல்கிறத சொல்லுங்க.
வாசனை நல்லா இருக்கு.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
இதுதான் என் வாழ்வின் அமுதம், என் இளமையின் ஊற்று, என் ஆரோக்கியத்தின் இருப்பிடம்.
இதுதான் என் வாழ்வின் அமுதம், என் இளமையின் ஊற்று, என் ஆரோக்கியத்தின் இருப்பிடம்.
இதை குடிப்பதால் என் உடல் ஆரோக்கியம் அடைகிறது, ஆனந்தம் அடைகிறது, அற்புதம் அடைகிறது, தூய்மை அடைகிறது, சுறுசுறுப்பு அடைகிறது, உடலும் மனமும் புத்துணர்ச்சி பெறுகிறது.
இதை குடிப்பதால் என் உடல் ஆரோக்கியமடைகிறது, ஆனந்தமடைகிறது, அற்புதமடைகிறது, தூய்மையடைகிறது, சுறுசுறுப்படைகிறது, உடலும் மனமும் புத்துணர்ச்சி பெறுகிறது.
எஞ்சிய கால வாழ்க்கை ஆரோக்கியமாக, ஆனந்தமாக, அமைதியாக அமைகிறது.
எஞ்சிய கால வாழ்க்கை ஆரோக்கியமாக, ஆனந்தமாக, அமைதியாக அமைகிறது.
நீங்க போயிருங்க, அப்படி நீங்க போயிருங்க. அவங்க போகட்டும், அப்புறம் போகலாம்.
ஆஹா.
போங்க. ஆ, சுற்றி வாங்க, சுற்றி வாங்க.
இன்னும் கொஞ்சம் அகலமாக போகணும், அகலமாக போகலாம் சார், அகலமாக.
ஒரே லைனாக வாங்க.
These brothers my guys, know that they fly, know that they ride or die. Why they wanna move like that? Why you want gone? Why you want act like that? Why you play hard? No rush, go on.